ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான earrings, dollar chain and short dollar செயின்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோவை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட கேட்லாக்ஸ் எல்லாமே வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ரெகுலர் அப்டேஷனில் வந்துட்டு கொடுத்துருவோம். ஸோ ரீசேலிங் பண்ணுறவங்க தாராளமாக வந்துட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வேணுன்றவங்க லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங்கில் ஒரு அழகான திலகம் வித் ஜிமிக்கி வர மாதிரியான ஒரு கம்மல் தான். ஸோ திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஜிமிக்கியோடவே வந்துடும். ரொம்ப ஒரு சூப்பரான அழகான ஃபார்மிங் கம்மல் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்து நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சேலுக்குமே வந்துட்டுருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின் தாங்க. பார்க்கறதுக்கு அச்சசல் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பென்டென்ட்டோட வந்துடும். செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை செயின் தான் வரும். அழகாக இருக்கும். 18 இன்ச்சஸ் ஷார்ட் டாலர் செயின், க்யூட்டான ஒரு டாலர் செயின். ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், 550 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ நீங்கள் கையில் வாங்கி பார்க்கும்போதும் இதே லுக், இதே கோல்டில் எப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ வீடியோவில் அப்படி தான் தெரியும். ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். செயினுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டில் 1.5 சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அழகான ஒரு செயின் பேட்டர்ன். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான அழகான பேங்கிள்ஸ். நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி வளையலுக்கு சைட் பேங்கிள்ஸ் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இப்போ ஒரு ரெண்டு டிசைன் வந்துட்டு மூணு சைஸஸில் 2.6, 2.8, 2.10 இந்த சைஸஸில் வந்துட்டு இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸ் கிட்ட வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பேங்கிள்ஸ் தாங்க எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க. சைட் சைட் பேங்கிள்ஸ் வந்துட்டு வேணும்னுட்டு அதே மாதிரி இருக்கும். நீங்கள் சைட்க்கு மட்டும் இல்லை, ரெகுலராகவே ரெண்டு ரெண்டு பேங்கிள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்மிங் பேங்கிள்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 பேங்கிள்ஸ் வந்துட்டு வந்துடும். ஒரு செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 பேங்கிள் வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக பார்க்குறதுக்கே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் ஃபார்மிங்கில். ஸோ இதோட ப்ரைஸ் 599 ஃப்ரீ ஷிப்பிங், 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ரொம்ப நாள் நீங்கள் வந்து கையிலேயே போட்டுட்ருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பேங்கிள் இது. பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். சைஸ் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஃபார்மிங் கம்மல் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்மிங் கம்மல்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பிக் சைஸில் வந்துடும். இது கூட மாட்டில் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபார்மிங்கில் ரெகுலராக நீங்கள் காதுலேயே போட்டுட்ருக்கலாம், ஒன்றுமே ஆகாது, அரிக்காது, அந்த மாதிரி இன்ச்சஸ்லாம் வந்துட்டு வராது. ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஃபார்மிங் கம்மல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் டாலர் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனலில் இந்த விநாயகர் டாலர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் லான்ச் பண்ணியிருந்தோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன். சாம்பிளுக்கு நாங்கள் 25 பீசஸ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறோம். பட் ஆனால் இதில் வந்து நாங்கள் வீடியோ போட்டு ஒரு ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டேன். அவ்வளோ என்கொயரிஸ், ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு ரீஸ்டாக் வந்துடுச்சு. இன்றைக்கி தான் வந்துட்டு வந்தது. ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான விநாயகர் டாலர் செயின். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். செயினுமே வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் ஒரு சவரன் ரேஞ்சில் வரும். ஸோ டாலரோட சேர்த்திங்கன்னா ஒரு சவரன் 2 கிராம் ரேஞ்சுக்கு வரக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் இது. கோல்டு மாதிரியே இருக்கும். வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், இந்த விநாயகரில் வந்து அந்த குட்டி குட்டி டாட் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கூட அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக காமிச்சிருப்பாங்க. நீங்கள் கோல்டில் ஒரு சாமி டாலர் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு லீஃப் டிசைனில் இருக்கக்கூடிய அழகான ஷார்ட் டாலர் செயின். இதுவுமே வந்துட்டு ரொம்ப ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ். இந்த டாலர் வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன். நிறைய பேர் வந்துட்டு செயின் இல்லாமல் டாலர் மட்டுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கினாங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 18 inches real gold look dollar chain. பார்க்க HSL தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னையோட வந்துட்டு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம்லேருந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அதுக்கப்புறம் போடுற வீடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வந்துட்டு ஆட் ஆகும். ஸோ தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர்.
ஸோ உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பேக் வந்து இன்ஸ்டாவில் போஸ்ட்டு வீடியோ ரெண்டுமே வந்துட்டு இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் என்னோடய இன்ஸ்டா ஐடியோட லிங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணுன்றவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணிடுவோம். உங்களுக்கு வேணுன்றதை வாங்கலாம். அதுலேயுமே வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் தான் போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் ஒரு அட்டகாசமான டாலர் செயின் பீகாக் டிசைனில் ஒரு சூப்பரான லக்ஷ்மி சென்டரில் இருக்க மாதிரி ரெண்டு பக்கம் பீகாக் இருக்க மாதிரியான ஒரு டிசைன். ஸோ செயினுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாட் செயின் பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ் ரெண்டுத்துலேயுமே அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் வந்துட்டு உங்களுக்கு 18 இன்ச்சஸ், 24 இன்ச்சஸ், 32 இன்ச்சஸ் மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற சைஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் செயின் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸும் 24 இன்ச்சஸும் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த 24 இன்ச்சஸ் டாலர் செயின் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸ் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு HSL real gold லுக்கில் இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பால் டைப் முகப்பு செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் கலெக்ஷன்ஸில் வந்துடும். 24 இன்ச்சஸ் சூப்பரான ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் முகப்பு செயின் இது பால் டைப் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது ஒரு கஸ்டமைஸ்டு தாலி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு என்ன டிசைனில் என்னென்ன உருக்கள் வேணும் அப்படின்னு கேட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு திருச்சியிலேருந்து மஹீரான்னு ஒரு கஸ்டமர் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஆல்ரெடி இது நம்ம வந்து தனியாக போட்டிருந்தோம். இதோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தனியாக போட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்துட்டு அவங்களோட மாங்கல்யம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோட்டோ அனுப்புனாங்க. என்னென்ன உருக்கள் வேணும் அப்படின்றத அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கேட்ட மாதிரி 2 குண்டு, 2 நாணல், 2 லக்ஷ்மி, ஒரு மாங்கல்யம் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு செயின் 28 இன்ச்சஸ் கேட்டிருந்தாங்க அவங்க. நாங்கள் 28 இன்ச்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 28, 24 அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30 இத்தனை இன்ச்சஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது இந்த முறுக்கு செயினில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இந்த மாதிரி அவங்க கேட்ட மாதிரியே வந்துட்டு இதை கஸ்டமைஸ் பண்ணியாச்சு. இது வந்து தனியாகவே இருக்குது. உங்களுக்கு இந்த செட்டப் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச செயினில் வந்துட்டு சரடு மாடல் செயினில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாலும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்துட்டு அவங்களோட ஆர்டர். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1599, 1599 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க.
சரடோடு வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம், இந்த முருகர் டாலர் செயின். இதுக்கு அவ்வளோ டிமாண்டட்ங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். லாங் டாலர் செயினுக்கு பொருத்தமான ஒரு டாலர் செயின்னே சொல்லலாம், டாலர்னே சொல்லலாம். ஸோ இந்த முருகரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் இருக்கிறத விடவே நல்லாவே ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. நீங்கள் கோல்டில் வாங்கினா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்கில் அச்சசல் தங்க மாதிரி இருக்கும். ஸோ செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிங் செயின் பேட்டர்ன், இதுவுமே வந்து அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ முருகர் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டாலர் பிடிக்கும். இதுவுமே நம்ம 2-3 டைம் ரீஸ்டாக் பண்ண கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். 24 inches 950 rupees free shipping, 950 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இந்த டாலர் ஃபினிஷிங் பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் அவ்வளோ கச்சிதமாக அழகாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. மீடியம் சைஸில் இருக்கும், ரொம்ப பிக் சைஸ்லாம் கிடையாது. ஸோ ரெகுலராக உங்களுக்கு முருகர் பிடிக்கும், டாலர் நான் வியர் பண்ணணும் அப்படின்றவங்க கூட இதை வியர் பண்ணிக்கலாம். ஜென்ஸ் செயினுக்குமே வந்துட்டு இது சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த முருகர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4-5 டிசைன் வந்து போட்டிருந்தோம். இதிலே வந்துட்டு எனாமல் ஒர்க் இருக்க மாதிரி, வேல் மட்டும் இருந்து முருகர் நின்றுட்டு இருக்க டிசைன். ஸோ நிறைய இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை பார்த்து வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்துட்டு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். பட் அந்த கிவ் அவே கிஃப்ட் வின்னர் வந்துட்டு ரிப்ளை வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக என்னென்னா நீங்கள் தான் உங்கள் டீட்டெயிலை வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அனுப்பணும். யாரும் அனுப்ப மாட்டீங்க. ஒருவேளை வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட டீட்டெயில்ஸை வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். அதில் வந்துட்டு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி உங்களோட கிவ் அவே கிஃப்ட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you so much.